பாரதியாருடைய வரிசையிலேயே ஈர்க்கப்பட்டு பாரதிக்கு பின்னாடி வந்தவர் யாருன்னு பார்த்தோம்னா கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிற இயற்பெயருடைய, அவருக்கு வைக்கப்பட்ட பெயர் கனக சுப்புரத்தினம். ஆனா பாரதியாருடைய கவிதைகளால ஈர்க்கப்பட்டு அவர் கவிதை எழுத தொடங்கினதுனால அவருக்கு பாரதிதாசன் அவரே பெயர் சூட்டி கொண்டார். கடந்த வாரத்துல தான் அவருடைய பிறந்த நாள் வந்ததுக்காக கல்லூரிகள்ல எல்லாம் போட்டிகள் அந்த மாதிரிலாம் வரும்பொழுது பாரதிதாசனை பத்தி பேசும்பொழுது சூரியகாந்தன் அப்படின்னு கோவை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் ஐயா வந்து சொல்லும்போது பாரதி நமக்கு கொடுத்த சொத்து பாரதிதாசன் சொல்லி குறிப்பிட்டு பேசினார். இப்படி பாரதிதாசனை பொறுத்தவரை பொது உடைமை கருத்துக்கள்லையும் அதை விட பாரதியினுடைய சில கருத்துக்கள்ல இருந்து அவர் முரண்பட்டு இருந்தாலும் கடைசி வரைக்கும் தன்னுடைய பெயரை பாரதிதாசனாக தான் வச்சுக்குவேன், எனக்கு குருவா இருந்தவர் பாரதியார் தான் அப்படிங்கிற ஒரு பாங்கோடு இருந்தார். அவருடைய இந்த பாடல் பொதுவாக எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், இந்த பதியங்கள் இந்த பாடல் அதிகமா கேட்டிருப்போம். ஆனா அவர் எந்த சூழல் இந்த பாடலை பாடினார் அப்படிங்கிறதும் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய சதவீதத்திலேயே பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு இல்லையா? அந்த காலத்துல பெண்களுக்கு எல்லாம் கல்வியும் எல்லா வகையான உரிமையும் மறுக்கப்பட்டிருந்த சமயத்துல நீங்க எல்லாம் எந்திரிச்சு வெளியே வந்து அவர் பேசும்பொழுதுதான் சொன்னாங்க, கோட் ஷூட் போட்டுட்டு பெண்கள் நடந்து வந்து அவங்க எல்லாரும் வேலைக்கு போறதை பார்த்தா அன்னைக்குதான் எனக்கு மோட்சம்னு சொல்லி பாவேந்தர் பாடியிருக்கிறார். பெண்களுடைய கல்வியில மிகுந்த ஒரு ஈடுபாடு கொண்டவரா பாவேந்தர் பாரதிதாசன் இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது அவர் இசையமுது அப்படின்னு பாடும் பொழுது, இசையமுது அப்படிங்கிற பகுதியில பாடும் பொழுது பெண்களுடைய கல்வியை வலியுறுத்தி அவர் பெண்களுடைய கல்விக்காக முதல்ல பாடிட்டு அடுத்ததா இப்போ வந்து பெண்கள்ல அதிகமா எல்லா வகையான கலைகளையும் இப்போ எனக்கு தெரியாம நிறைய பேர் உங்களுக்கே வந்து நிறைய இசை தெரிஞ்ச ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவிகள் இருக்கலாம், மாணவர்கள் இருக்கலாம். அப்போ பெண்கள் எல்லா வகையான கலைகளையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான கலைகளையும் அவங்க ஈடுபாடோடு இருக்கணும். அப்படி அந்த கலைகளை எல்லாத்தையும் கத்துட்டு தமிழ்ல இருக்கக்கூடிய எல்லா சாராம்சத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தையா இருக்கக்கூடிய அந்த பெண் அதை ஒப்புவிக்கும் பொழுதும் அதை எல்லாத்தையும் சொல்லும் பொழுதும் அந்த பெற்றோர்கள் அதை பார்த்து உவகை கொள்றதாக இந்த பாடல் அமைச்சிருக்காங்க. பொதுவாக துன்பம் நேர்கையில் யாழெடுத்துன்னு தொடங்கக்கூடிய இந்த பாடலை எல்லாருமே தெரிஞ்சிருப்போம். ஆனா அவர் வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டு பாடி இருக்கிறது, இப்போ பின்னாடி பாரதியாருடைய பாடல் பார்க்கும்போது அவர் கண்ணனை வந்து கண்ணம்மான்னு குறிப்பிட்டு ஒரு பெண் பால் போல பாடியிருக்கிறார். ஆனா பெண்கள் எல்லாரும் எல்லா வகையான கலைகளையும் கத்துக்கணும், அப்படி அவங்க அரங்கேற்றம் பண்ணும்போது அதை பார்த்து இன்புற பெற்றோர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற அந்த நிலையை இந்த பாட்டுல அவர் வரிசைப்படுத்தி சொல்றார். ராகம் தேஷ், தாளம்.
துன்பம் நேர்கையில் யாழெடுத்து துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா? துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா? எமக்கின்பம் சேர்க்க மாட்டாயா? நல்லன்பிலா நெஞ்சில், நல்லன்பிலா நெஞ்சில் தமிழில் பாடி, அன்பிலா நெஞ்சில் தமிழில் பாடி அல்லல் நீக்க மாட்டாயா? கண்ணே அல்லல் நீக்க மாட்டாயா? துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா? எமக்கின்பம் சேர்க்க மாட்டாயா? வன்பும் எளிமையும் வன்பும் எளிமையும் சூழும் நாட்டிலே, வன்பும் எளிமையும் சூழும் நாட்டிலே, வாழ்வில் உணர்வு சேர்த்து, வாழ்வில் உணர்வு சேர்த்து அன்றை நற்றமிழ் கூத்தின் முறையினான், அன்றை நற்றமிழ் கூத்தின் முறையினான் ஆடி காட்ட மாட்டாயா? கண்ணே அன்றை நற்றமிழ் கூத்தின் முறையினான் ஆடி காட்ட மாட்டாயா? துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா? எமக்கின்பம் சேர்க்க மாட்டாயா?
அறமிதென்றும் யாம் மரமிதென்றுமே அறிவிலாத கோளில் அறமிதென்றும் யாம் மரமிதென்றுமே அறிவிலாத கோளில் தமிழ் இறைவனாரில் திருக்குறளிலே ஒரு சொல், இறைவனாரில் திருக்குறளிலே ஒரு சொல் இயம்பி காட்ட மாட்டாயா கண்ணே, இறைவனாரில் திருக்குறளிலே ஒரு சொல் இயம்பி காட்ட மாட்டாயா. புறமிதென்றும் அகமிதென்றுமே புறமிதென்றும் அகமிதென்றுமே புலவர் கண்டதோர் திறமை காட்டி உன்னை ஈன்ற எம் ஓயே, திறமை காட்டி என்னை ஈன்ற எம் ஓயே செல்வமாக மாட்டாயா கண்ணி. புறமிதென்றும் அகமிதென்றுமே புலவர் கண்டதோர் திறமை காட்டி உன்னை ஈன்ற எம் ஓயே செல்வமாக மாட்டாயா கண்ணே. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, எமக்கின்பம் சேர்க்க மாட்டாயா. அன்பிலா நெஞ்சில் நல் அன்பிலா நெஞ்சில் தமிழில் பாடி, அன்பிலா நெஞ்சில் தமிழில் பாடி அல்லல் நீக்க மாட்டாயா. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து இன்பம் சேர்க்க மாட்டாயா, எம இன்பம் சேர்க்க மாட்டாயா.